என்ன மாயமோ தெரியல, என்ன மந்திரமோ தெரியல, இதை வாயில் போட்டு அப்படியே இனிப்பு சுவை ரொம்ப தாண்டவம் ஆடுதே, என்ன சாப்பிட்டாலும் இனிப்பாகவே இருக்கே அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு ஃப்ரூட்டை பற்றி நீங்கள் யூடியூப்பில் இல்லை ரியல் லைஃப் இன்சிடெண்ட்டில் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன ஃப்ரூட் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறீங்க. இது சூப்பரான ஒரு மாடி தோட்டத்துக்கு உரிய ஒரு செடி. ஸோ மாடி தோட்டம்னா மாடி தோட்டத்தில் மட்டும்தான் வைக்க முடியுமான்னு சில பேர் ரொம்ப நாலேஜபிளாக கேள்வி கேட்குறீங்க. மாடி தோட்டத்தில் வைக்கலாம் அப்படின்றதுனால சின்ன இடமா இருந்தாலும் நீங்கள் அதில் வச்சு வளர்த்துக்கலான்னு ஒரு ஹிண்ட்டு தாங்க கொடுக்குறேன். உங்களுக்கு இடம் இருந்துச்சுன்னா தாராளமாக கீழே வச்சிங்கன்னா சூப்பராக உங்களுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கலாம். இது என்ன ஃப்ரூட்டுன்னு நான் இன்னும் டிலே பண்ண விரும்பல, சொல்லிடலாமா? மிராக்கல் ஃப்ரூட்டு தாங்க. சூப்பராக உங்களுக்கு ரெட் கலரில் பார்த்த உடனே சாப்பிட்ணுன்னு தோன்றது தாங்க இந்த மிராக்கல் ஃப்ரூட். பேர்லேயே இருக்குது மிராக்கல் அப்படின்னா என்னென்னா அதிசயம், அற்புதம் அப்படின்னு ஏதாவது சொல்லலாம். ஸோ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஃப்ளஷ் கொஞ்சம் தான் இருக்கும், இதுக்குள்ளே ஒரு சீடு இருக்குது. ஒரே ஒரு ஃப்ரூட் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா போதும், கிட்டத்தட்ட 1 to 1.5 மணி நேரம் நீங்கள் இனிப்பு, புளிப்பு, கசப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு எது சாப்பிட்டாலுமே சரி, நீங்கள் என்ன வேணால் சாப்பிட்டுக்கோங்க. ஒரு பிடி மிளகா பொடி கூட வாயில் அள்ளி போட்டுக்கோங்க, இனிப்பாக தான் இருக்கும். I'm challenging to you. ஏன்னா நான் சாப்பிட்டு 10 பேர் இருக்கேன், அதனால தான் இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறேன் நான். இந்த செடிகளை இப்போ ஃப்ளவர்ஸ் அண்ட் பட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் சொல்லியிருப்பேன் நிறைய டைமு சம்மர் சீசன் செடிகளுக்கு கொஞ்சம் ஒரு போராத காலம்தான். ஆனால் ஃப்ரூட் பிளான்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ஆப்டான டைம், கரெக்டான டைம். இந்த செடிகள் வந்து உங்களுக்கு பூ பூத்து காய் காய்ச்சி உங்களுக்கு கனிகள் கொடுக்கும். ஸோ அதனால் சம்மர் சீசனில் கண்ணை மூடி நீங்கள் ஃப்ரூட் பிளான்ட்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி வாங்கி வச்சுக்கலாம். ஸோ இந்த மிராக்கல் ஃப்ரூட் இப்போ நம்ம கிட்ட சேல்ஸுக்கு இருக்கிற பிளான்ட்டு தாங்க இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 kg cover. So இந்த 5 kg கவரில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்மால் பிளான்ட்டு தான். எவ்வளோ பிஞ்சுகள் பாருங்கள், இது எல்லாமே இதோட பிஞ்சுகள் தான். ஸோ உங்களுக்கு பிஞ்சுகள் எடுத்து ஃப்ரூட்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாருக்குமே என்னால் ஃப்ரூட்ஸோடு தர முடியாது. ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் மாதிரி தான். உங்களுக்கு யார் ஃபர்ஸ்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த ஃப்ரூட்ஸோடு இருக்கிற பிளான்ட்டை நான் சென்ட் பண்ணுவேன். இது வந்து கிராஃப்டட் பிளான்ட்டா விதைக்கண்ணா அப்படின்லாம் கேட்குறீங்க. ஒன்று மைண்டில் வச்சுக்கோங்க, விதைக்கண்ணுனா சின்ன செடியில் காய்கள் வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நாட்டு செடியாக வேணும்னா நாட்டு செடினா தான் விதைக்கண்ணு. ஸோ அந்த மாதிரி இருக்கும் போது நீங்கள் அதை டெரஸ்லலாம் வைக்க முடியாது. லேண்ட் இருந்து பொறுமையாக இருப்பேன், எனக்கு பொறுமையாக பழம் வந்தால் போதுன்றவங்க அந்த மாதிரி விதைக்கண்ணெலாம் சூஸ் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. பட் வந்து நீங்கள் சீக்கிரமாக ஈல்டு எடுக்கணும், சீக்கிரமாக பழங்களை சாப்பிடணும், நான் வீட்டில் வாங்கி சாப்பிட்றது தான்ப்பா, வீட்டில் வச்சு சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்கு அப்படின்னும் போது நீங்கள் ஹைப்ரிட் பிளான்ஸ், இந்த ஒட்டுக்கன்று, ஹைப்ரிட்னா ஒன்றும் இல்லை ஒட்டுக்கன்று, இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராஃப்டட் பிளான்ஸ் தான். கிராஃப்டட்லாம் ஆல்ரெடி மோல்ட் ஆகிடுச்சு, அது கிராஃப்ட் பண்ணியிருக்க இடமே தெரியாத அளவுக்கு மாறிடுச்சு.
ஸோ இந்த சைஸ் இது வந்து ஃபீட் ஹைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 to 1.5 feet அளவு தான் இருக்கும், அதை விட ஜாஸ்தியாக இருக்காது. ஸோ இந்த பிளான்ட் இப்போ நம்மக்கிட்ட சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸோட அவைலபிளாக இருக்குது. லிமிடெட் ஸ்டாக் தான், வேணுன்றவங்க குயிக்காக புக் பண்ணிக்கோங்க. அப்புறம் சில பேர் இன்னும் கொஷின்ஸ் கேட்குறீங்க, என்னென்னா நீங்கள் காய்களோட காமிச்சிங்க, எங்களுக்கு காய்களோட அனுப்பலை, இது காய் வைக்குமா வைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் வச்சுருக்க செடியில் ஒன்று ரெண்டுத்தில் காய் வந்தாவே மீதி எல்லா செடிங்களையும் காய் வரதாங்க செய்யும். ஏன்னா எல்லாமே நாங்கள் தனித்தனியாக ஒன்றும் வாங்கிட்டு வர்றது இல்லையில, எல்லாமே ஒட்டு செடியாக. நீங்கள் எப்படி ஒரு நர்சரிக்கு போய் பார்த்து பார்த்து வாங்குவீங்களோ நாங்களும் அந்த மாதிரி இது எங்கெங்கெல்லாம் கிடைக்குமோ ஆந்திரா, கேரளா அப்படின்னு சொல்லிட்டு போய் நாங்களும் தேடி தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லாம் எடுத்துகிட்டு வரோம். ஸோ சூப்பரான இந்த ஹெல்த்தியான பிளான்ஸ் எல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி நிறைய டெரஸ் கார்டனிங் அப்டேட்ஸ்லாம் போட்டிருக்கோம். வேணுன்றவங்க போய் சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். Rose Nursery சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.